பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து துரைசாமி பேசுகிறேன். இன்றைக்கி விவாதம் வந்து எண்ணெய் வித்துக்கள் பயிர்களும் அதனோட விலை எப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டும் இருக்குது. அதை பற்றி பார்க்கையில போனால் நிறைய எண்ணெய் வித்துக்கள் பயிர்களை சொல்லலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்து பயிர்கள் இந்த இது தலைப்பு கொடுத்த என்னை உயிர்நாடியில் என்னை இணைத்து விட்ட திரு அவர்களுக்கும் இந்த உயிர்நாடி குழுவுக்கும் முதல் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எண்ணெய் வித்துக்கள்னு பார்த்திங்கன்னா இந்தியாவில் முதல்ல எண்ணெய் வித்துக்கள்னு இருந்தது எள்ளும் ஆமணக்கு, கொட்டமுத்துன்னு சொல்கிற ஆமணக்கும் தான் இந்தியாவில் முதல்ல இருந்தது. கடலைங்கிறது வெளிநாட்டு ரகம், அப்புறமேல் தான் இந்தியாவுக்குள்ளே வந்தது. முதல்ல வந்து தாளிக்கிறதுக்கோ வீட்டு யூஸுக்கோ வந்து எள்ளையும், தலையில் வைக்கிறதுக்கு இதுங்கிறதுக்கு ஆமணக்கு அப்படிங்கிற கொட்டமுத்தையும் தான் முதல்ல வந்து நமக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதே மாதிரி ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஆங்காங்கே ஒவ்வொரு விவசாயிக்கிட்டையும் ஒவ்வொரு வகையான பயிர்கள் இருக்கும். அதை தேடி பார், அந்த ஆடி முளைப்பூ அப்படின்னு சொல்லி சொல்கிறதும், முளைக்கட்டி வச்சு தானியங்களை வந்து முளைக்கட்டி வச்சு அது முளைக்குதா என்னன்ட்டு பார்க்குறதும், தேடி அங்கங்கே எங்கெங்கே இருக்கோ அதை வந்து தேடி நம்ம கொண்டுகிட்டு வந்து விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும். எண்ணெய் வித்துக்கள் அப்படின்ட்டு பார்க்கையில கடலை, எள்ளு, ஆமணக்கு, சூரியகாந்தி, இதுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள் வேப்பமும் எண்ணெய் வித்துக்களில் தான் வரும், புங்கனும் எண்ணெய் வித்துக்களில் தான் வரும், இலுப்பை அந்த இதுவும் எண்ணெய் வித்துக்கள் இதில் தான் வரும். இது மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு வகையான பயிர்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு பிரதானமாக இருக்கிறது வந்து கடலை. கடலையில் வந்து நான் கேள்விப்பட்டதில் வந்து இந்தியாவில் ஒரு 4-5 ரகங்கள் இருக்குது கடலையில் வந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு பருப்பு, அந்த சிகப்பு கடலைங்கிறது இருக்குது. அடுத்தது நாட்டு கடலை, காந்தி கடலை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னும் ஒரு 2 வெரைட்டிஸ், அது எனக்கு சரியான ஒரு நிலைப்பாடு தெரியல. கடலை வந்து பயிர் பண்ணுறது வந்து மாட்டால் போடலாம், கொத்தி போடலாம், டிராக்டரில் போடலாம், இது மாதிரி சிஸ்டம் இருக்குது. அப்புறம் ஒரு சிஸ்டம் பாளையக்கர் வந்து சிஸ்டம் சொல்கிறது வந்து பார் ஓட்டி பாரில் வந்து ஊனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் சொல்கிறாங்க. இது நல்ல வந்து பார்த்திங்கன்னா இது ஊன்ற சிஸ்டத்துலேயும் ஊனி இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. அப்போ அது மாதிரி பண்ணி இது பண்ணையில் விழுது நல்லா இறங்குது ஊனி இது பண்ணுற சிஸ்டத்தில் அப்படின்ட்டு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. பார் பிடிச்சி ஊன்ற சிஸ்டத்தை சொல்கிறாங்க. கடலைக்கு வந்து எருவு இது மாதிரி போட்டால் பட்டங்கள் மெயின் ரீசன்ட்டு. இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ போடலாம், அடிப்பட்டம் போடலாம் மழை பெய்தா. அடிப்பட்டத்தை முடிச்சிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா கார்த்திகை பட்டம் ஒன்று போடலாம். அடுத்தது சித்திரை பட்டம் ஒரு பட்டம். இது 3 பட்டம் கடலை இது பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு தேவையானது முதல் ரீசன்ட். நம்ம எண்ணெய் பின்னுக்கால போயிட்டு வாங்காமல் இதுங்காமல் இருக்கிறதுக்கு வீட்டுக்கு தேவையானது நம்ம செக்காட்டி தூய்மையாக அது பருப்பு எடுத்து இதுங்கிறது இதுங்களாம். இன்றைக்கி அது நிறைய பண்ணாலும் நிறைய சிஸ்டமேட்டிக் இருக்குது. அது ஆயிரத்துக்கோ மித்த இதுக்கிறதுக்கோ வந்து இருக்குது. மோட்டார் சிஸ்டமோ இல்லை இதில் நான் அது பசுமை விகடனில் பார்த்து அந்த படத்தை கூட எடுத்து போடுறேன். கண்டிப்பாக இருக்குது. மதுரையிலேயே என்னமோ ஒருத்தவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அது அரிய ஆஞ்சி எடுக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிற சிஸ்டத்தையும் அதையும் பார்த்து இது பண்ணிக்கும். ஏன்னா எள்ளு வந்து என்னென்னா அந்த ராகு கேது ஆற்றல் கூடியது. அப்போ ராகு கேது அப்படின்னா மித்த பயிரெல்லாம் வச்சு அந்த வயல் இதாக இருக்கையில் அந்த கருப்பு தானியங்களான அந்த இதை வந்து தான் நம்ம தை பட்டத்துலேயோ அல்லது இதில் சொல்கிறது. எள்ளுல வந்து 3 ரகங்க, வெள்ளை எள்ளு, சிகப்பெள்ளு, கருப்பெள்ளு, இந்த 3 ரகம் இருக்குது. இதில் பெஸ்ட்டு வந்து கருப்பு எள்ளு. நல்ல கசப்புத்தன்மை இருக்கும், நல்ல ஒரு கருப்புங்கிறது வீரியத்தன்மை கூடியது. இது வந்து கருப்பு எள்ளு. மானாவாரியாக கார்த்திகை மாதங்களில் எள்ளு தெளிக்கலாம். எள்ளுக்கு 7 தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே போன கடைசி நம்மளுக்கு வந்து மானாவாரியாகவே தெளிச்சுட்டு ஓரளவுக்கு நல்ல போல கல் எள்ளு இது பண்ணி எடுத்தோம். அப்போ அது மாதிரி பார்த்தீங்கன்னா தன்மை நல்ல பால் தன்மை பிடிக்கக்கூடியதும் சரிங்க, நல்ல இதாக இருக்கிறது கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு இது பண்ணுறது ரொம்ப நல்லது. எண்ணெயும் வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். நமக்கு தேவையானது எள்ளு வந்து எண்ணெய் சாப்பிட்றதுக்கோ மித்த இதுக்கோ வந்து எள்ளு இதுங்கிறது ரொம்ப நல்ல ஒரு. ஆமணக்கு, ஆமணக்கில் 3 ரகமும் 3 ரகம்னு நினைக்கிறேங்க. 3 ரகம் இருக்குது. மேக்சிமம் நாட்டு ரகம் பெஸ்ட்டான ஒரு இது. ஒரு மரப்பயிறு வகையோட சேர்ந்ததுங்க கொட்டமுத்து. நீங்கள் பாட்டா ஒரு 2-3 வருடத்துக்கு கொட்டமுத்து நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா மானாவாரியாக அது பாட்டை வந்துக்கிட்டே இருக்கும் கொட்டமுத்து. நீங்கள் அந்த புண்ணாக்கு செக்காட்டுனீங்கன்னா புண்ணாக்கு வந்து இது பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து தலைக்கு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பட் இந்த இன்றைக்கு இதில் வந்து பால் கறவைக்கு எண்ணெய் தடவி இது பண்ணுறதுக்கு நிறைய வந்து ஆமணக்கு இது பண்ணி இதுன்னுக்கிறாங்க. அந்த கொட்டை புண்ணாக்கு வந்து நீங்கள் வயலுக்கு இடுறதுக்கும் மித்த இதுக்கும் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி மொதல் ஒரு இதில் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், எள்ளு புண்ணாக்கும் கண்டிப்பாக வயலுக்கு போடுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், மாட்டுக்கு போடுறதுக்கும் இதுங்கிறதுக்கும் எள்ளு புண்ணாக்கும் வந்து பயன்படுத்தி இதுன்னுக்கலாம். ஆமணக்கு புண்ணாக்கு அதே மாதிரி தான் நம்ம எண்ணெயோ மித்த இதுக்கோ இதுன்னுக்கலாம்.
சூரியகாந்தி நான் ஏன்னா சூரியகாந்தி ஏன் மக்கள் விரும்புறதுன்னா சுனை ஒன்று விரும்புகிற பகுதியில் விரும்புகிறாங்க. அது அதிகமாக பயன்படுத்துறது யாரும் இல்லை, ஏதோ இதுக்காக இது பண்ணிக்கிறாங்க. சூரியகாந்தி புண்ணாக்காக இருந்தாலும் சூரியகாந்தி எண்ணெயாக இருந்தாலும் சுனை பகுதி ஒன்றுங்க. அது கிட்டத்தட்ட 90 to 100 120 நாளைக்குள்ளே வரக்கூடிய இதுன்னு நினைக்கிறேன். 90 நாள் இதான இது சூரியகாந்திங்கிறதுக்கு. அது நிறைய இந்த கிளிகள் தொல்லைகள்லாம் இருக்கும் சூரியகாந்தி அப்படிங்கிறதுல. அது ஒரு ரீசன்ட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. பூ வைக்கிறதுலையோ இதுங்கிறதுலையோ கொஞ்சம் இது. அது நாங்கள் பயிர் பண்ணணும். அது சுனை அடித்து எடுக்கிறது அந்த சுனைகள்ங்கிறதுனாலேயே இதாக இருந்தது. ரெண்டு இது சொல்லியிருந்தேன், அது ஏற்றுக்கக்கூடியதாக என்னன்னு தெரில. வேப்பன், புங்கன், இழுப்பை. இப்போ இது பார்த்திங்கன்னா வேப்ப மரம் வச்சிட்டிங்கன்னா 2-3 வருஷத்தில், 2 வருஷம் 3 வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துடும். அதில் நீங்கள் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதிகமாக வேணாம், நீங்கள் பொறுக்கிறதோ இதுங்கிறதோ அதிகமாக வேண்டாம். சாதாரணமாக ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் அன்றாடு செலவு பண்ணி நீங்கள் பொறுக்கணுன்னாவே ஒரு மூட்டை 2 மூட்டை எடுத்துக்கலாம். அதையே நீங்கள் செக்கு போட்டு உங்கள் எண்ணெயை வந்து வீட்டுக்கு வயலுக்கு தெளிக்கிறதுக்கோ இதுக்கிறதுக்கோ வச்சுக்கலாம். அது வேப்பங்கொட்டை நீங்கள் எந்த பயிருக்கு வேணாலும் புண்ணாக்க போட்டுக்கலாம். இல்லை அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலுப்பை. இலுப்பை எண்ணெயும் அதே மாதிரி தான். இலுப்பம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்தது இலுப்ப மரம். விளக்கு போடுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை வயலுக்கு இது பண்ணி தெளிக்கிறதுக்கு பண்ணிக்கலாம். இலுப்பம் புண்ணாக்கு வயலுக்கு போடுறதுக்கும் இதுங்கிறதுக்கும் இலுப்பம் புண்ணாக்கு வந்து பயன்படுத்தி இது பண்ணிக்கலாம். புங்க மரம், புங்கங்கொட்டையை பொறுக்கி வச்சு அதுவும் புங்க மரமும் 2 to 3 வருஷத்தில் புங்க மரம் காய்ப்புக்கும் எண்ணெய்க்கும் வரக்கூடியது. அதே போல் தான் புங்க எண்ணெயும் பயன்படுத்திக்கலாம். தெளிப்பு இதுங்கிறதுக்கு எண்ணெயும் வந்து இது பண்ணிக்கலாம். ஒரு மர வகை பயிர். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி தேவையில்லை, ஈரப்பதமான காற்றில் வர ஈரப்பதத்தை இழுத்து அது வந்து பயன்படுத்திக்கிறதுனால அதிகப்படியான தண்ணி தேவையில்லை. இப்போ கடலையோ அல்லது கடலை தண்ணி தேவை, கடலையை விட்டுட்டிங்கன்னா எள்ளுக்கு தண்ணி அதிகமாக தேவையில்லை. சூரியகாந்திக்கு தண்ணி மானாவாரியிலையும் வரக்கூடியது இருக்குது, தண்ணி பாய்ச்சியும் வரக்கூடியது சூரியகாந்தி இருக்குது. அடுத்தது வேப்பம், புங்கை, இலுப்பை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நட்டு விட்டிங்கனாவே போதுமானது. அது காற்றில் இருக்க ஈரப்பதம் எவ்வளோ வறட்சியாக இருந்தாலும் அதை மாதிரி வரத்துக்கான இதுங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ எனக்கு தெரிஞ்சது இதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா எள்ளு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இளைச்சவர்கள் எள்ளு சாப்பிடணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு.
எள்ளு சாப்பிட்டா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள், தீராத நோய்கள், இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக எள்ளு வந்து நல்லெண்ணெய், பேரே பாருங்கள் நல்ல எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு இது. அந்த எள்ளு செக்கு போட்டோ பயன்படுத்தலை எள்ளோ நம்ம எள்ளு இடித்து மிட்டாய் இது பண்ணி சாப்பிட்றதுக்கோ விற்பனை வாய்ப்புக்கோ எள்ளு வந்து ஒரு நல்ல ஒரு இது. நீங்கள் எந்த பார்த்தீங்கன்னா கடலை கூட தெளிக்கணும், நீங்கள் எள்ளுக்கு தெளிக்கணும், ஆனால் தேவையே இல்லை எள்ளுக்கு வந்து கண்டிப்பாக அது பாட்டை வந்துடும். மெயின் ரீசன்ட் வந்து கார்த்திகையில் தெளிக்கலாம், தைப்பட்டத்தில் எள்ளு தெளிக்கலாம். இது ரெண்டும் தான் எனக்கு தெரிஞ்சது. வேறு இது இருந்ததுன்னா வேறு அன்பர்கள் யார் பதிவிடுறாங்க என்ன இதுன்ட்டு பார்த்து இது பண்ணிக்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து துரைசாமி. அப்போ ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஒவ்வொரு ஆயுள் கால நாள் இருக்குது. அது எது எப்படி என்ன இதுன்னு பார்க்கணும். இப்போ தென்னைன்னா பார்த்தீங்கன்னா 5 வருஷம், 3 வருஷத்துலேயும் வர்றது இருக்குது, 5 வருஷம் காய்ப்புக்கு வர்றது கூடியது இருக்குது. அப்போ இதில் வந்து குறுகிய பயிர், அதில் தண்ணி இப்போ இருக்கிற ரீசெண்டான இதுக்கு தண்ணி ஒரு மெயின் ரீசெண்டான ஒரு இது இருக்குது. அடுத்தது விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குது. இப்போ நீங்கள் சாதாரண பார்த்தீங்கன்னா கடலை என்ன ரேட்டு போகுது கிலோ அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். எள்ளு என்ன ரேட்டு போகுது கிலோ அப்படிங்கிறதையும் ஒரு கம்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து ஆமணக்கு என்ன ரேட்டு போகுது, சூரியகாந்தி என்ன ரேட்டு போகுது, தேங்காய் அப்படிங்கிறது என்ன ரேட்டு போகுது அப்படிங்கிறதையும் ஒன்று ஒன்று கம்பேர் பண்ணிக்கணும். எது இதில் வந்து தண்ணியே குறைவாக எடுத்துக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் ஒரு கம்பேர் சிஸ்டத்துக்கு நம்ம பண்ணிக்கணும். அப்போ அது மாதிரியான எண்ணெய் வித்துக்களை பயிர் பண்ணணும். நான் வந்து சொல்கிறது தேவையானது உங்களுக்கு தேவையானது கடலை பண்ணிக்கங்க, எள்ளு பண்ணிக்கங்க, ஆமணக்கு பண்ணிக்கங்க, தேங்காய் உங்கள் வீட்டுக்கு தேவையானது மரத்தை இது பண்ணிங்க. ஏன்னா தண்ணி இப்போ இருக்கிற சீசனுக்கான ஒரு பிரச்சனை தண்ணி பிரச்சனை. தண்ணி அதிகமாக வந்து தென்னை மரத்துக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்காக வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லலை. நம்ம இருக்கிறத 2 மரமோ 3 மரமோ 5 மரமோ இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏன் நம்ம பூமியில் இருக்கிற தண்ணியை அதிகப்படியாக உறிஞ்சி நம்ம ஒரு இதுக்காக இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்காக தான் நான் சொல்கிறேன். ஊடு பயிராக எல்லாமே பண்ணலாம். இப்போ அந்த ஆடி மாதத்துல ஊடு பயிராக கடலையில் இது பண்ணலாம், ஆமணக்கு பண்ணலாம், வந்துடும். இப்போ கடலை வந்து பார்த்திங்கன்னா 120 நாள், எள்ளு வந்து 100 நாள் பயிர். அடுத்தது ஆமணக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 120 நாள்லேயும் வரக்கூடிய ஆமணக்கு இருக்குது. 2 வருஷத்தில் வர ஒரு ஆமணக்கு கொட்டமுத்துங்கிறதும் இருக்குது. இப்போ அது மாதிரி சூரியகாந்தி 100 120 நாள். அதே போல் பார்த்திங்கன்னா தென்னை அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேப்பன் எண்ணெய் வகையிலையும் சேர்ந்தது, மித்த இதுலேயும் பார்த்திங்கன்னா அது ஒரு 2 to 3 வருஷத்தில் அது காய்ப்புக்கு மரம் வரக்கூடியது. அதே பார்த்திங்கன்னா அந்த புங்கை இழுப்பை இதுவும் 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே வரக்கூடியது. இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கையில எது தண்ணிகளை கம்மியாக இது பண்ணும், நம்ம வீட்டு தேவைகளுக்கு இப்போ உள்ள தேவைகளுக்கு என்னென்ன இது தேவையானது, எது வேல்யூபிள் இதில் இருக்குது. இதில் மெயினாக நல்லா பார்த்தீங்கன்னா எது அதிகப்படியான இதுக்கு இருக்குன்னா எள்ளு, கடலை, இது ரெண்டு தான் நல்ல ஒரு இதில் இருந்துக்கிட்டு இருக்கு. அதிகப்படியாக யூஸ் பண்ணுறதுலையோ மற்ற இதுலேயோ அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கிறது இது ரெண்டு தான் அதிகமாக இதாகுது. இது மாதிரியான பயிர் பண்ணுறதுக்கான முயற்சி, தண்ணியையும் பார்த்துக்கணும், மார்க்கெட்டு விலை நிலவரங்களையும் பார்த்துக்கணும். இது மாதிரியான பயிர்களை பண்ணுறதுக்கு நம்ம அடுத்து கடலையில் சூரியகாந்தியும் பண்ணலாம்.